ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காளான் மிளகு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், 5 முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெய் விடாமல் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதும் நம்ம மிக்சியில் அதை நைஸாக வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நீ கடாய் சூடானதும் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 100 கிராம் சின்ன வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பொன்னிறமாக வதங்குறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு பழுத்த தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் குட்டி குட்டியாக வெட்டிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இனி பொடி பண்ணி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இனி ஒரு பாக்கெட் காளான் எடுத்திருக்கேன், அதை ரெண்டாக வெட்டிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காளான் வேகிறதுக்காக வேண்டி நான் அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ அடி பிடிக்காதவாறு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும்னா kalan மிளகு கிரேவி ரெடி.
கடைசியாக நம்ம குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்க மல்லிக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.